ஆகஸ்ட் இரண்டு ஆண்டின் பொதுக்காலம் பதினேழாம் வாரம் வெள்ளி முதல் வாசகம் இறைவாக்கினர் இரேமியா நூலில் இருந்து வாசகம் பிரிவு இருபத்தி ஆறு இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை யோசியாவின் மகனும் யூதாவின் அரசனுமான யோயாக்கியுமுடைய ஆட்சியின் தொடக்கத்தில் ஆண்டவர் அருளிய வாக்கு ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நீ ஆண்டவர் இல்லத்தின் முற்றத்தில் நின்று கொண்டு அங்கு வழிபாடு செலுத்த வரும் யூதாவின் எல்லா நகரினருக்கும் சொல்லுமாறு நான் உனக்கு கட்டளையிடும் எல்லாச் சொற்களையும் நீ அவர்களுக்கு அறிவி அவற்றில் ஒன்றையும் விட்டுவிடாதே ஒருவேளை அவர்கள் உனக்குச் செவி சாய்த்து அவரவர் தம் தீய வழிகளை விட்டு திரும்பலாம் அப்பொழுது அவர்களுடைய தீச்சல்களை முன்னிட்டு அவர்களுக்கு நான் அளிக்க எண்ணியுள்ள தண்டனை பற்றி என் மனத்தை கொள்வேன் நீ அவர்களிடம் சொல்ல வேண்டியது ஆண்டவர் கூறுவது இதுவே நீங்கள் எனக்குச் செவிகுடாமலும் உங்களுக்கு கொடுத்திருக்கும் என் சட்டத்தின்படி நடவாமலும் நீங்கள் செவி சாய்க்காத பொழுதும் நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் அனுப்பி வைக்கும் என் ஊழியர்களான இறைவாக்கினர்களுடைய சொற்களை கேளாமலும் இருப்பீர்களாகில் இக்கோவிலை சீலோவை போல் ஆக்குவேன் இந்நகரை உலகில் எல்லா மக்களினத்தார் நடுவிலும் குறியாக மாற்றுவேன் ஆண்டவர் இல்லத்தில் எரேமியா உரைத்த இச்சொற்களை குருக்களும் இறைவாக்கினரும் மக்கள் அனைவரும் கேட்டனர் மக்கள் அனைவருக்கும் சொல்லும்படி ஆண்டவர் கட்டளையிட்டிருந்த எல்லாவற்றையும் எரேமியா கூறி முடித்தபோது குருக்களும் இறைவாக்கினரும் மக்கள் அனைவரும் அவரை பிடித்து நீ கண்டிப்பாய் சாக வேண்டும் என்று கூச்சலிட்டனர் இக்கோவில் சீலோவைப் போல் மாறும் இந்நகர் குடியிருப்பாரற்று போகும் என்று ஆண்டவரின் பெயரால் நீ ஏன் இறைவாக்கு உரைத்தாய் என்று கூறி ஆண்டவர் இல்லத்திலேயே மக்கள் எல்லாரும் இறைமியாவைச் சூழ்ந்து கொண்டனர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் ஆண்டவரே உம் பேரன்பினால் எனக்கு பதில் தாரும் திருப்பாடல் அறுபத்தி ஒன்பது நான்கு ஏழு முதல் ஒன்பது மற்றும் பதிமூன்று காரணமில்லாமல் என்னை வெறுப்போர் என் தலைமுடியை தலைமுடியைவிட மிகுதியாயிருக்கின்றனர் பொய்க்குற்றம் சாட்டி என்னைத் தாக்குவோர் பெருகிவிட்டனர் நான் திருடாததை எப்படி தர முடியும் பல்லவி ஆண்டவரி உம் பேரன்பினால் எனக்கு பதில் பதில்மளித்தாரும் ஏனெனில் உம் பொருட்டே நான் ஏற்றேன் வெட்கக்கேடு என் முகத்தை மூடிவிட்டது என் சகோதரருக்கு வேற்று மனிதனானேன் என் தாயின் பிள்ளைகளுக்கு அயலானேன் உம் இல்லத்தின் மீது எனக்குண்டான ஆர்வம் என்னை எரித்து விட்டது உமை பழித்து பேசினவர்களின் பழிச்சொற்கள் என் மீது விழுந்தன பல்லவி ஆண்டவரே உம் பேரன்பினால் எனக்கு பதில் முளித்தாரும் ஆண்டவரை நான் தக்க காலத்தில் உமை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன் கடவுளே உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழித்தாரும் துணை செய்வதில் நீர் மாறாதவர் பல்லவி ஆண்டவரே உம் பேரன்பினால் எனக்கு பதில் மொழி தாரும் நற்செய்தி வாசகம் புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பதிமூன்று ஐம்பத்து நான்கு முதல் ஐம்பத்து எட்டு வரையிலான இறைவார்த்தை அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகைக் கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார் அதைக் கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள் அவர்கள் எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது எப்படி இந்த வல்ல செயல்களைச் செய்கிறார் இவர் தச்சருடைய மகன் அல்லவா இவருடைய தாய் மரியா என்பவர்தானே யாக்கோபு யோசேப்பு சீமோன் யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள் இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள் இயேசு அவர்களிடம் தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களைச் செய்யவில்லை ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்